தாராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் இயங்கும் பள்ளி வாகனங்கள் ஆய்வு திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கொண்டடம் மூலனூர் பகுதிகளில் உள்ள தானியார் பள்ளிகளில் சுமார் இருநூத்தி பத்து பள்ளி பேருந்துகள் இயங்கி வருகிறது தானியார் பள்ளி வாகனங்களை வட்டார போக்குவரத்து அலுவலக மைதானத்தில் பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது வருவாய் கோட்டாட்சிய செந்தில் அரசன் தாராபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் சி செந்தில்குமார் திருப்பூர் மாவட்ட பள்ளி கல்வி அதிகாரி ஆனந்தி மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜே செந்தில்குமார் காவல்துறை கண்காணிப்பாளர் கலையரசன் தீயணைப்பு நிலைய அலுவலர் ஜெய்சந்திரன் உள்ளிட்டோர் ஆய்வு பணி ঠান্ডা மொத்தம் நூத்தி எண்பத்தி நான்கு வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது அப்போது வாகனங்களில் பிரேக் சரியாக உள்ளதா கதவுகள் சரியாக இயங்குகிறதா தீயணைப்பு கருவிகள் முதலுதவி உள்ளதா அவசர கால கதவுகள் முறையாக செயல்பாட்டில் உள்ளதா என ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது வாகன ஓட்டுநர்களின் டிரைவிங் லைசன்ஸ் ஓட்டுநரின் உரிமம் மற்றும் அவர்களின் உடல் தகுதி திறனும் ஆய்வு செய்யப்பட்டது அவசர கால மீட்பு பணி குறித்து ஓட்டுநர்களுக்கு தீயணைப்பு துறையினர் பயிற்சி அளித்தனர் இன்று செய்யப்பட்டவை ஆய்வில் மூன்று வாகனம் தகுதி நீக்கம் செய்ய பட்டது என வட்டார போக்குவரத்து அலுவலர் சி செந்தில் குமார் தெரிவித்தனர்